நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தாறுமாறான தாக்குதல், தரைமட்டமான நகரம், மீண்டும் வேலையை காட்டிய பெஞ்சமின் நேத்தன்யாகு. இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, இந்தியன் ஆயில் கார்பரேஷன், இந்திய நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ரஷ்யா இடத்துல தான் நாங்க எண்ணெய் வாங்க போறோம் அப்படின்னு அதிரடி காட்டியிருக்கின்றார்கள். இந்தியா ஆட்டத்தை மாற்றி இருக்கிறது. கடைசி வரைக்கும் ட்ரம்புக்கு வெற்றியே கிடைக்காது போல் இருக்கிறது. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குறதை நிறுத்திச்சுன்னு வச்சுங்களேன், அது ட்ரம்புக்கு கிடைத்த பெரிய வெற்றி. ஆனா ட்ரம்புக்கு வெற்றியை கொடுத்து விடக்கூடாது என்பதுல இந்தியா உஷாரா இருக்கணும் தெரியல. ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய நிறுவனங்களை நடத்திக்கிட்டு இருக்குது. அந்த ரெண்டு நிறுவனங்கள் மீது தான் அமெரிக்கா பொருளாதார தடையை போட்டிருக்குது. அந்த நிறுவனங்கள் கருப்பு பட்டியலில் சேர்த்திருப்பதனால இந்திய நிறுவனங்களோ அல்லது அரசாங்க நிறுவனமோ வந்து என்ன அங்கிருந்து கொள்முதல் பண்ண முடியாது. ஏன்னா அந்த நிறுவனங்கள் மீது போடப்பட்டிருக்கின்ற தடை வந்து இந்திய நிறுவனங்கள் மீது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரம்ப் கிறுக்கு பிடிச்சவர். ஆனாலும் ரஷ்யா இடத்துல தான் நாங்க எண்ணெயை வாங்குவோம் அப்படின்னு ட்ரம்ப் கண்ணுல விரல விட்டு ஆடி இருக்காங்க. ஆட்டத்தையே மாற்றி இருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்தியா முடிவெடுக்கும் என்று அவங்க எண்ணி இருக்க மாட்டாங்க. அது என்ன ஆட்டத்தை மாற்றிய செயல்? ரெண்டாவதா பார்க்கலாம். இப்ப முதல்ல நம்ம ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில 20 அம்ச சிறப்பு திட்டத்தை முன்மொழிந்து போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தாரு. 31 நாட்டு பிரதிநிதிகள், ட்ரம்ப் முதல் கையெழுத்து போட்டாரு. ஹமாஸும் போட்டாங்க, இஸ்ரேலும் போட்டாங்க. அமைதி ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இனிமே காசா பகுதியில போரே வெடிக்காது அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட காசாவில் இஸ்ரேலுடைய வீரர்கள் 28 பேர் உயிரிழந்து விட்டார்கள். அந்த உடலை இஸ்ரேலிடம் ஒப்படைக்க வேண்டும். அதுதான் மனிதாபிமான ஒப்பந்தம். அதை தான் பெஞ்சமின் நேத்தன்யாகு அவர்கள் சொல்றாரு, காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ்களை பொறுத்த வரைக்கும் மனிதாபிமான ஒப்பந்தத்தை கூட மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றார். இரண்டாவது, காசா பகுதி முழுவதுமே வந்து ஹமாஸ் கிட்ட இல்ல, இல்ல ஏற்கனவே காசா பகுதியை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய உள்ளூர் பிரதிநிதி கிட்ட கிடையாது. காசா பகுதியினுடைய 45% இஸ்ரேல் கிட்ட தான் இருக்குது. அந்த பகுதியில ஹமாஸ்கள் வரக்கூடாது, உள்ளூர் பிரதிநிதிகள் வரக்கூடாது. அங்க இஸ்ரேலுடைய அறிவுசார் ராணுவம் இருக்குது. காசாவுடைய தெற்கு பகுதி முழுவதுமாக இஸ்ரேல் கிட்ட தான் இருக்குது. அந்த பகுதியில ஹமாஸ்கள் வரவே கூடாது. ஆனா போர் நிறுத்தம் ஏற்பட்டு போச்சுன்னு சொல்றாங்க, நாம ஏன் தெற்கு பகுதிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு பகுதிக்கு ஹமாஸ்கள் இடம்பெயர்கின்றார்கள். சில தருணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ராணுவத்துக்கும் ஹமாஸுக்கும் இடையில மோதல் ஏற்படுகிறது, கல்லெறிகின்றார்கள். அது மட்டும் இல்லாம இரவுல வந்து பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம இரவுல துப்பாக்கி சூடு நடத்துறாங்களாம். அதனால பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் கல்லெறிவதோ துப்பாக்கி சூடு நடத்துவதோ அது இயல்பான மோதல் தான் என்று பொறுத்துக்கிட்டாராம். ஏன்னா அமைதி ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாராமே, அதனால அதை பொறுத்துக்கிட்டாராம். ஆனால் இஸ்ரேலிய வீரர்கள் 28 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், அவங்க உடலை கொடுங்க அப்படின்னு ஹமாஸ் கிட்ட வந்து சொல்றாங்க. ஆனா ஹமாஸை பொறுத்த வரைக்கும் 16 பேருடைய உடலை கொடுத்துட்டாங்க. ஆனா மீதி இருக்கின்ற உடலை நாங்க தேடிக்கிட்டே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு இன்னைக்கு ஒரு உடலை வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலிடம் ஒப்படைப்பதாக இருந்தது. ஆனா நேத்தே ஒரு உடலை கொடுத்திருக்கிறாங்க. அந்த உடலை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஏன்னா முழுமையான உடலை தராத உடலினுடைய ஒரு பாகங்களை தராங்களாம். இது ஒரு உடல்னு சொல்லிவிட்டு கணக்கு காட்டுறாங்களாம். ஆனால் நேத்து கொடுத்த உடலை மரபணு சோதனை செஞ்ச பிறகு 2 வருஷத்துக்கு முன்பாக ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் மோதல்ல இஸ்ரேலிய ராணுவ வீரர் ஒருத்தர் உயிரிழந்திருக்கின்றார். அந்த உடல் பாகங்களை ஏற்கனவே பாதியை கொடுத்துட்டு இருக்குது ஹமாஸ். ஆனா மீண்டும் அந்த உயிரிழந்தார் இல்லையா, அந்த நபருடைய ஒரு பாதி உடலை கொடுத்துவிட்டு இது இன்னொரு ராணுவ வீரனுடைய உடல் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்டா டேய் பொய்யா சொல்றீங்க, இந்த மாதிரி எத்தனை பேர் உடலை வந்து ஏமாத்தி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு இஸ்ரேல் கேட்க போய், என்னது நீ எப்ப பார்த்தாலும் தாக்குதல் தொடுத்துக்கிட்டே இருக்கிற, உடலை தேடவே முடியல, இடுபாடுகள் இருந்து அப்படியே எடுத்துட முடியுமா? அது மட்டும் இல்ல, இப்பதான் உடலை ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்க. ரெண்டாவது போர் நிறுத்தமானது இப்பதான் ஏற்பட்டிருக்குது. சண்டை போடுகின்ற போது உடலை நாங்க எங்க மீட்கிறது, எங்க பாதுகாக்கிறது? அதனால கட்டிடங்களுடைய இடிபாடுகள் தான் இருக்குது, ஒவ்வொன்றா மீட்டு தான் கொடுக்க முடியும். கொடுத்த உடல் என்பது முழுமையான உடல் இல்லை என்றால் அடுத்த உடலை தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க, போதிய கால அவகாசம் கொடுங்க. ஆனா நீ என்னடான்னு கேட்டீங்கன்னா பாதி பாதி உடலா தர அப்படின்னு சொல்ற, போ நான் உடலே தரமாட்டேன் அப்படின்னு ஹமாஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு உடலை தருவதா இருந்தது, அதை அப்படியே நிறுத்திடுச்சு. ஆனா பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் காசாவுடைய தெற்கு பகுதியில கல் எறிவது, துப்பாக்கி சூடு நடத்துவது தொடர்ந்து கொண்டிருக்கு இல்லையா? இப்ப உடலையும் தரமாட்டோம் போ என்று சொல்லி இருப்பதனால நம்முடைய பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் திருந்த மாட்டாங்க. அதனால போர் ஒப்பந்தத்தை மீறி செயல்படுகின்ற ஹமாஸ்கள் மீது சக்தி வாய்ந்த தாக்குதலை தொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விடிய விடிய இஸ்ரேலிய ராணுவமானது அடி அடின்னு அடிச்சுது. கிட்டத்தட்ட இந்த தாக்குதல்ல அப்பாவி பொதுமக்கள் 60 பேர் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருப்பதாக தெரிகிறது. இப்போதும் தாக்குதலானது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நியாயமாக எங்க ராணுவ வீரர்கள் உடல்களை முழுமையா கொடுத்தாங்கன்னா ஓகே. ரெண்டாவது, காசாவுடைய தெற்கு பகுதிக்கு ஹமாஸ்கள் வரவே கூடாது, எல்லை தாண்டினா இதுதான்டா அப்படின்னு சொல்லிவிட்டு ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் காசாவில போர் நிறுத்தத்தை ஏற்படுத்திட்டேன். 3000 வருஷமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க ஐயா, நான் போனேன் 3 நிமிஷம் நிறுத்திட்டு பாத்தியா அப்படின்னு சொன்னவருடைய முகத்துல கரிய பூசும் விதமாக 2 நாள் அங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு உடலுக்காகவும் இந்த பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு ஹமாஸ் வீரர்கள் வந்துட்டார்கள் என்ற ஒரே காரணத்துக்குமாக மீண்டும் தரமட்டமாக்கி கொண்டு இருக்கிறது காசா பகுதி எப்பா போர் நிறுத்தம் ஏற்பட்டு போச்சு, இனிமே நம்முடைய பழைய வாழ்க்கையை தொடங்கலாம் என்று சொல்லிட்டு காசா பகுதிக்கு போன ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு மீண்டும் போர் தொடங்கி இருப்பதனால எங்கே இடம் பெயர்வது என்று தெரியாம அல்லல் பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஏன்னா காசாவில் 1% இடம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதலுக்கு உள்ளாகாம நல்ல பிரதேசமா இல்லையா. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட 15,000 ஹெக்டேர் அளவுக்கு வந்து விவசாய நிலங்கள் காசாவில் இருந்ததாங்க. ஆனால் காசாவில் ஹமாஸும் இஸ்ரேலும் மோதி கொண்டதுனால வெறுமனே வந்து பாருங்களேன் ஒரு 15 ஹெக்டேர் நிலம் மட்டும்தான் இன்னைக்கு சேதாரம் இல்லாமல் இருக்குதான் விளை நிலங்கள். ஸோ அந்த அளவுக்கு காசா பகுதி முழுவதுமே ஏற்கனவே சிதைந்து போச்சு. இப்போ மீண்டும் ஹமாஸ் இஸ்ரேல் தாக்குதல் என்பது அங்கே இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரமும் வாழ்க்கையும் என்னாகும் என்பது கேள்விக்குறியாயிருக்கிறது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஹமாஸ்கள் தான். மனிதாபிமான ஒப்பந்தத்தை கூட மதிக்க மாட்டுறாங்க. ரெண்டாவது ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ட்ரம்ப்புக்கிட்டே சொல்லிட்டோம், ட்ரம்ப் என்கிட்ட ஒப்பந்தத்தை காட்டினாரு, நாங்கள் எதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ட்ரம்ப் கிட்ட நாங்கள் தெளிவாக சொன்னோம். ஆனால் இஸ்ரேல் இடத்துல அந்த விஷயங்களை அவங்க சொல்ல மறந்துட்டாங்க போல இருக்குது. நாங்கள் ட்ரம்ப் முன்மொழிந்த 20 அம்ச திட்டத்தை முழுமையாக ஏற்றுக்கலையே, அப்படி இருக்கும்போது நாங்கள் மொத்தமாக ஏற்றுக்கிட்ட மாதிரியும் இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது என்று கண்டிஷன் போடுகின்ற பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுடைய சூழ்ச்சி வலையில நாங்கள் சிக்க மாட்டோம், நானா நீய பார்த்துடலாம் அப்படின்னு அவங்களும் மல்லு கட்டுறாங்க. ஆனால் தாறுமாறான தாக்குதல் தான், தரைமட்டமாகி போச்சு ஏற்கனவே அந்த நகரம். இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் இருப்பதும் புதுசாக போய் அங்கே குடியேறனுடைய வாழ்வாதாரமும் நாசமாகுது. ஸோ முதல்ல ஹமாஸ்கள் தப்பு பண்ணாங்களா இல்லை பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் தப்பு பண்ணாரா என்ற விஷயமானது முழுமையாக தெரியல. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன அந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிபந்தனையாக ஏற்றுக்கணும், ஏன் அந்த மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிறாரு. அதுவும் நியாயமாகத்தான் தெரியுது. ஆனால் இப்போ ட்ரம்ப் கண்ணில் விரல விட்டு ஆட்டி இருக்கிறது இந்தியா. உங்க எல்லாருக்கும் தெரியும், ரஷ்யானுடைய 2 பெரிய நிறுவனங்கள் மீது தடை விதித்து விட்டது அமெரிக்கா. அந்த நிறுவனத்திடத்திலிருந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆனது என்ன வாங்கிட்டு இருந்தது, ஒரு நாளைக்கு 1.9 மில்லியன் பேரல் அளவுக்கு குரூடாயில் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு சமமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசு துறை நிறுவனம் 4 இருக்குல்ல, அதுவும் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ 2 பெரிய நிறுவனத்தின் மீது தடை விதித்ததுனால இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எங்க போவாங்க? அதனால இந்தியாவுடைய அரசு நிறுவனங்கள் வந்து ஒரு புதிய முடிவெடுத்துக்குது. ரஷ்யாவில் இந்த 2 பெரிய நிறுவனத்திடத்துல தான் என்ன வாங்க வேணாம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்பாட் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லப்படுகின்ற எந்த ஒரு ஒப்பந்தமும் போடாம இன்றைய தேவைக்கு எண்ணெயை ரஷ்யாவிலிருந்து நாங்கள் கொள்முதல் பண்ணுவோம்.
எந்த ரெண்டு நிறுவனத்தை கருப்பு பட்டியலில் சேர்த்துருக்காங்களோ அந்த ரெண்டு நிறுவனத்தை தாண்டி மற்ற நிறுவனம் கிட்ட இருந்து நாங்க எண்ணெயை வாங்குவோம். அதுவும் ரஷ்யாவிலிருந்து தான் வாங்குவோம். ஏன்னா எங்களுடைய எண்ணெய் கொள்கையே வந்து குறைவான விலையில எங்க கிடைக்குதோ அங்கதான் எண்ணெய் வாங்குவோம். அந்த ரெண்டு நிறுவனத்தை தாண்டி மற்ற நிறுவனத்துக்கிட்ட நாங்க எண்ணெயை வாங்க போறோம். ஆனா டிசம்பர் மாதத்துக்காகவோ இல்ல தொடர்ந்து எண்ணெய் வாங்க வேண்டும் என்ற நீண்ட கால அடிப்படையிலோ நாங்க யாரிடமும் இன்னும் ரஷ்யாவினுடைய புதிய நிறுவனத்துக்கிட்ட ஒப்பந்தம் போடல. ஒன்னு, இடைத்தரகர்கள் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயை விற்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட எண்ணெய் வாங்குவோம். ரெண்டாவது, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பிற நிறுவனம் கிட்ட வந்து நாங்க எண்ணெயை வாங்குவோம் அப்படின்னு இந்தியாவுடைய அரசு நிறுவனங்கள் அறிவித்திருக்கிறது. அதையே ரிலையன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கடைபிடிக்க போதாம். இந்த இடைத்தரகர்கள் என்கின்ற பொழுது ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க எண்ணெயை வாங்குவாங்க, அவங்க கிட்ட இருந்து நம்முடைய அரசு நிறுவனமும் ரிலையன்ஸும் வாங்கிக்கும். அந்த மாதிரி இடைத்தரகர்களை பயன்படுத்த போறாங்க. இப்படி இடைத்தரகர்கிட்ட எண்ணெய் வாங்க வேண்டாம் என்று இந்தியாவை அமெரிக்கா சொல்லவே இல்லை, அதுக்கு தடையும் விதிக்கவே இல்லை. ரெண்டாவது, யூகோயில் மற்றும் ரோஸ்நிப்ட் இந்த ரெண்டு நிறுவனத்தின் மீது தானே பொருளாதார தடை போட்டாங்க அமெரிக்கா. இந்த ரெண்டு நிறுவனத்தை தாண்டி அதனுடைய துணை நிறுவனங்கள் இருக்குது நிறைய, அது பல்வேறுபட்ட நாடுகள்ல இயங்கி கொண்டு இருக்குது. அந்த துணை நிறுவனம் கிட்ட இருந்து இந்தியா எண்ணெயை வாங்கிக்கும். இப்போ ஜெர்மனுடைய அரசாங்கமானது ரோஸ் நிப்ட் என்ற நிறுவனத்துடன் வந்து ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அந்த ஜெர்மன் நிறுவனமும் ரோஸ் நிப்ட் நிறுவனமும் இப்போது தனித்தனியா பிரிஞ்சிட்டாங்க. கருப்பு பட்டியலில் சேர்த்த பிறகு இப்ப ஜெர்மன் கூட சொல்லியிருக்குது, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய துணை நிறுவனமானது ரோஸ் நிப்ட் என்ற ரஷ்யாவுடைய பெரிய எண்ணெய் நிறுவனத்திலிருந்து பிரிஞ்சு வந்தாச்சு. அந்த நிறுவனத்தின் மீது எந்த விதமான பொருளாதார தடையும் போடல. நாங்க அமெரிக்கா கிட்ட இருந்து கூட அதுக்கான சர்டிபிகேட்டை வாங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நாங்க ரஷ்ய நிறுவனத்திலிருந்து பிரிஞ்சு வந்துட்டோம். ஆனா ரஷ்யாவோ இல்ல ரஷ்ய நிறுவனமோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோஸ் நிப்ட் நிறுவனத்துடன் இணைந்திருக்கக்கூடிய எங்களுடைய துணை நிறுவனத்தை ஆதிக்கம் செலுத்தலாம், அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி செய்யலாம் என்று நினைச்சா அதெல்லாம் முடியாது. பொருளாதார தடைக்கு பிறகு எங்க நாட்டு நிறுவனமானது தனியா பிரிஞ்சு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அந்த ரெண்டு பெரிய நிறுவனத்திடம் இருந்து பல கிளை நிறுவனங்கள் இருந்தது. அந்த நிறுவனத்திடம் இருந்து இந்தியா என்ன வாங்க போகுது? இது ட்ரம்புக்கு புரியாத புதிர் கிடையாது. இந்த மாதிரி என்ன வாங்குவாங்க அப்படின்னு தெரியாமையும் இல்லை. ஆனா திடீர்னு ரெண்டு நிறுவனத்தையே நம்பியிருந்த இந்தியாவினுடைய ஆயில் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தடை விதித்துட்டா அவங்க எங்க போவாங்க என்று தெரியும். ஆனா மேஜரா என்ன வாங்குறத நம்ம கட் பண்ணோம்னா பிறகு ரஷ்யா பணியும் என்று தான் நம்ம டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறாரு. அதனால தான் ரெண்டு பெரிய நிறுவனங்கள் மீது தடை போட்டு கருப்பு பட்டியலே வந்து சேர்த்திருக்கின்றார். கருப்பு பட்டியலில் சேர்த்துட்டா அந்த நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நிறுவனத்துக்கும் எண்ணெய் விற்கக்கூடாது, ரஷ்யாக்குள்ள மட்டும்தான் எண்ணெய் விற்கணும் என்ற அடிப்படை புரிதல் நமக்கு தேவைங்க. அது மட்டும் இல்ல, ரிலையன்ஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தத்தை கோரி இருக்குது. தடை செய்யப்பட்ட ரெண்டு நிறுவனங்களை தாண்டி மற்ற நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரிலையன்ஸ் விட்டு இருக்கக்கூடிய ஒப்பந்தத்துல கலந்து கொள்ளலாம்.
அதாவது ரஷ்யாவிடமிருந்து நமக்கு கிடைத்த எண்ணெய் விலை வந்து பாத்தீங்கன்னா மற்ற நிறுவனங்களிடமிருந்து கிடைக்குமான்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்ல, இன்னொரு தகவலும் எனக்கு கிடைச்சிருக்குது. என்னன்னு பார்க்கும்போது, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில வர்த்தக ஒப்பந்தமானது இந்த மாசம் 30ஆம் தேதி இறுதியாக போகுது. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த பிணக்கானது முடிவுக்கு வருகிறது. அதனால குரூடாயில் விலையானது அதிரடியாக 2-2 டாலரானது குறைந்திருக்கிறதா. ரெண்டு ரஷ்யாவுடைய பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது தடை போட்ட பிறகு குரூடாயில் விலையானது $65க்கு மேல போயிடுச்சாம். ஆனா இப்போது வந்து $61 62 டாலராக விற்கிதாம். அதனால எண்ணெய் விலையும் குறைஞ்சிருக்குது. ரஷ்யாவுக்கு இணையாக யாரெல்லாம் எண்ணெய் கொடுப்பாங்களோ அவங்க கிட்டலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய நிறுவனமும் ரிலையன்ஸும் வாங்க போறாங்களாம். அது ரஷ்யாவுக்குள்ள இருக்கக்கூடிய பிற நிறுவனமா இருக்கலாம், இல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய வேறு நிறுவனங்களா இருக்கலாம். அந்த நிறுவனத்துக்கிட்டலாம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயை கொள்முதல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல தடைக்கு பிறகு இந்தியா ரஷ்யாவுக்கு டாடா காட்டும் அப்படின்னு ட்ரம்ப் நினைச்சாரு. ஆனா அதுக்கெல்லாம் வேலையே இல்லடா சாமி, நாங்க மாற்று வழியை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வாங்குவதில் ரூட்டை மாற்றி இருக்கின்றார்கள். இதுக்கும் ட்ரம்ப் சிந்திப்பார், என்ன மாதிரியான பொருளாதார தடை போடலாம், துணை நிறுவனம் கிட்ட வாங்கலாமா வாங்கக்கூடாதா, அப்படியே வாங்கினா என்ன விலையில வாங்கணும் அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்திட்டங்களை போடுவாரு. அந்த நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அடடா இவ்வளவு குறைந்த விலையில விற்க சொல்றாங்களே, நாம எப்படி அந்த குறைந்த விலையில வித்து நாம எப்படி காசு பார்க்கறது, கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்திய நிறுவனங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் கொடுப்பதை நிறுத்தும். ஏன்னா ரஷ்யாவுக்கு கூட அப்படிதான் அமெரிக்கா கட்டுப்பாடு வித்தது. இந்தியாவுக்கு நீ எண்ணெய் வித்துக்கோ, ஆனால் சர்வதேச மார்க்கெட்ல $65னா நீங்க ஒரு $48 நீங்க வித்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குகின்ற போது நாம உலக மார்க்கெட்டுடன் ஒப்பிடுகின்ற போது ரஷ்யா கிட்ட நாம 30% தள்ளுபடி விலையில வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வாங்கணும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ரஷ்யாவும் வந்து பாத்தீங்கன்னா விலையை உயர்த்தி உயர்த்தி கடைசியில ஒரு 10% தள்ளுபடி விலையில மட்டும்தான் நமக்கு எண்ணெயை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே ரஷ்யா கிட்ட வாங்குறோமே அந்த எண்ணெய் கூட வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குறோமே எண்ணெய் அந்த அளவுக்கு தரமானது கிடையாது. இருந்தாலும் அதை சுத்திகரிப்பு பண்றதுக்கான தொழில்நுட்பம் நம்ம கிட்ட இருக்கிறது. அதனால நமக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை. தொடர்ச்சியாக எண்ணெய் விலையும் உயராமல் இருந்தது. இப்போது ரஷ்யா கொடுக்கின்ற எண்ணெய் விலைக்கு இணையாக மற்ற நாடுகளும் கொடுக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. அதுக்காக ஒப்பந்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. எந்தெந்த நிறுவனம் வந்து இந்தியாவுக்கு எண்ணெய் கொடுக்க போறாங்க என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நாம ரெண்டு நிறுவனத்தின் மீது தடையை போட்டோம், இனிமே இந்தியா எங்க போய் எண்ணெய் வாங்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு. அவரும் கிட்டத்தட்ட இந்த தடை போட்ட பிறகு 4 முறை வந்து பத்திரிகையாளரை சந்திக்கின்ற போது சொல்லிட்டார், இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவதை குறைச்சிக்கும் குறைச்சிக்கும்னு சொன்னாரு. ஆனால் இந்தியா குறைப்பதற்கான வாய்ப்பில்லை, எங்களுடைய எண்ணெய் வாங்க கொள்கை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணெயை நாளைக்கு அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விலையில தருது அப்படின்னு சொன்னா மற்ற நாடுகளிடம் எண்ணெய் வாங்குறதை நிறுத்திட்டு நாம அமெரிக்கா கிட்ட மொத்த எண்ணெயும் கொள்முதல் பண்ணுவோம். அப்படிதான் நம்முடைய எண்ணெய் வாங்குகின்ற கொள்கை இருக்குது.
இது அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா கன்சிடர் பண்ணணும். ஆனாலும் கடந்த காலங்களை விட நாம அமெரிக்கா கிட்ட எண்ணெய் வாங்குறது அதிகரித்து இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலமாக நம்ம 60,000 பேரல் அப்படிதான் எண்ணெய் வாங்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போதைக்கு 1 லட்சம் பேரல் இருந்து 1.7 லட்சம் பேரல் வரைக்கும் அமெரிக்கா கிட்ட கூட எண்ணெய் வாங்குறத நாம அதிகரிச்சிருக்கிறோம். ஆனா இன்னும் குறைவான விலையில கிடைச்சா அமெரிக்கா இடத்துல நம்ம எண்ணெய் வாங்குவதற்கான சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு நம்முடைய தரப்புல இருந்து பதில் சொல்லியிருக்காங்கப்பா. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா லைக்ஸ் போடுங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றி நண்பர்களே.